வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முட்டைகளை நம்மளுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அண்ட் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி முட்டைகளை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது ஆரோக்கியமான முறை அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்ம நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கலாம், அதாவது வெயிச்ச முட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த முட்டையை நம்ம சாப்பிட்றதா நமக்கு வந்து ஆரோக்கியம். பாயில்டு எக் அதை எடுத்துக்கிறது தான் நமக்கு ஆரோக்கியம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அதை சாப்பிடாம ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்த பொரித்த பொடி மாஸ் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, பச்சை முட்டையை அப்படியே உடச்சி சாப்பிட்றது, இது எதுவுமே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்காது. 1% கூட நன்மைகள் கிடையாது. மாறாக உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ், நுண்ணுயிர் தொற்றுகள் ஏற்பட்டு பல்வேறு விதமான நோய்களுக்கு தான் அது வந்து வழிவகுக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி முட்டைகள் எடுத்துக்காதீங்க. பாயில்டு எக், நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகளை சாப்பிடுங்க. அதை கூட நீங்கள் முட்டை குழம்புகளில் அவித்த முட்டைகளை பயன்படுத்தி கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன, பக்க விளைவுகள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு நீங்கள் முட்டைகள் எடுத்துக்கலாம். முட்டைகளில் லியூட்டின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கிறதால இது வயது தொடர்பான கண் கோளாறுகள் மற்றும் கேட்ராக்ட் ஏற்படுவதை தடுக்குதுங்க. இப்போ கண்களை நீங்கள் ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளணும்னா கண்களுக்கு ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். முட்டை அப்படிப்பட்ட ஒரு உணவு தான். ஸோ நீங்கள் நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை தினமும் 1 அல்லது 2 முட்டைகள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கண் பார்வை திறன் வந்து கூர்மைப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், கண் பார்வை மங்கி போகிறது, விழிப்படலம் சேதமடைவது, மாகுலர் டீஜெனரேஷன் ஏற்படுவது, கண் புரை ஏற்படுவது, மாலை கண் நோய் ஏற்படுவது, இது மாதிரி எதுவுமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பார்வை இழப்பை கூட சரி பண்ணி ஓரளவுக்கு அவங்க அந்த வயதான காலத்திலுமே கண் பார்வை திறனை கூர்மைப்பட்டு வைத்துக் கொள்வதற்கெல்லாம் கூட அவங்க வந்து நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகளை எடுத்துக்கொள்ளலாம்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முட்டை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். முட்டை சாப்பிடுவது நம்முடைய உடல்ல நல்ல கொலஸ்ட்ரால்களை வந்து அதிகரித்து இதய நோய் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களுடைய அளவை வந்து குறைக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த LDL H நிறைய நிறைய கொழுப்புகள் சத்துக்கள் வந்து நமக்கு இருக்கும் இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு. அதில் நல்ல கொழுப்புகளை மட்டுமே நமக்கு முட்டை வைத்துக்கொண்டு ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து முட்டை வந்து குறைச்சிருங்க. ஸோ இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு வந்து சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த கடுமையான பக்க விளைவுகளும் ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பு உங்களுக்கு எப்போதுமே சீராக இருக்குங்க. இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் சீரான அளவில் கிடைச்சிட்டே இருக்கும். அதுக்கு தான் நம்ம முட்டை எடுத்துக்கலாம். நீங்கள் உடல் எடையை கட்டுப்படுத்துகிறதுக்கு முட்டை உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கலாங்க. இப்போ முட்டைகள் அப்படின்றது அதிக புரோட்டீன், அதாவது புரதச்சத்து கொண்ட ஒரு மூலம் அப்படின்றதால இதை நீங்கள் சாப்பிட்ட உடனேயே நல்லா உங்களுக்கு வயிறு நிரம்பிய உணர்வு ஏற்படுது. இதனால் உங்களுடைய உடல் எடையை குறைக்கலாம். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நம்ம வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படின்னா அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும். பட்னி கிடந்தாலும் நம்ம வெயிட் லாஸ் பண்ண முடியாது. நீங்கள் முட்டைகளை காலையில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அந்த பாயில்டு எக் அப்படின்னா அதுவே நீங்கள் அதிகமாக சாப்பிடக்கூடிய அந்த ப்ராசஸை உங்களுக்கு தடை பண்ணிடும் முதல்ல. அப்புறம் முட்டையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பான உடலமைப்பு முட்டை உங்களுக்கு வந்து கொடுக்குங்க. ஸோ அந்த உடல் எடையை வந்து நீங்கள் கட்டுப்படுத்திக்கிறதுக்காக தான் வெயிட் லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, வெயிட் லாஸ் வந்து நீங்கள் மேற்கொள்றதுக்கு, வெயிட் அதிகமாக கெயின் ஆகாமல் கொழுப்புகள்லாம் சேராமல் இருக்கிறதுக்கெல்லாம் முட்டையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மூளை ஆரோக்கியம் மேம்படுவதற்கு முட்டையை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாங்க. அதுக்கு காரணம் கோலின் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்தின் மூலமாக அமையக்கூடிய இந்த பாயில்டு எக், நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் மூளையினுடைய வளர்ச்சி மற்றும் மூளையினுடைய செயல்பாட்டிற்கு உதவிகரமாக இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை வந்து பாய்ச்சி மூளை செல்களை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வந்து புதுப்பிக்க வச்சு சுறுசுறுப்பாக மூளை செயல்பட வைக்கும். இப்போ மூளையில் ரத்த ஓட்டமும் உங்களுக்கு போகும், நரம்புகளும் வந்து சீரான இடைவெளியில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும், நரம்புகளை இறுக்கங்கள் தென்படாது. இதனால் அந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு இருக்காது. மறதி நோய் கூட உங்களுக்கு இருக்காது. சிறப்பாக சுறுசுறுப்பாக உங்களுடைய மூளை வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு மூளைகளில் ஏற்படக்கூடிய இந்த பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற ஞாபக மறதி நோய்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து குறைக்கப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் உங்களுக்கு வந்து தடுக்கப்படுங்க. அதே போல் நீங்கள் வந்து சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை தான் எப்போதுமே பெறுவீங்க. உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே வந்து ஏற்படாது. ஸோ அதனால் மூளை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும்னா நீங்கள் முட்டையும் உங்களுடைய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு முட்டையை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு இம்யூன் பவர் மட்டும் குறைவாக இருக்குன்னு வச்சிங்களேன், சாதாரணமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் மட்டும் திரும்ப திரும்ப அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும். அந்த நோய்கள் குணமும் ஆகாது. புதுசாக நம்மள நிறைய நோய்கள் வந்து பருவ காலம் சேஞ்ச் ஆகும்போது நிறைய நோய் கிருமிகள் வந்து நமக்கு அட்டாக் ஆகிட்டே இருக்கும். இது மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளை குணப்படுத்திக்கிறதுக்கும் சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்கும் முட்டையை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு நமது இம்யூன் பவரை வந்து மேக் பண்ணணும் இல்லையா, அதுக்கு தான் முட்டை உதவிகரமாக இருக்குது. பாயில்டு எக் தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இம்யூன் பவர் கிடைக்கும். ஸோ எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் அந்த ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலம், இம்யூன் சிஸ்டத்தையே நீங்கள் வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதால நீங்கள் வந்து சேஃபாக இருக்கலாம். சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் முட்டையை எடுத்துக்கலாம். இப்போ சருமம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னா அங்கே வந்து கோலோஜன் உற்பத்தியை நம்ம மேம்படுத்தணும். கோலோஜன் உற்பத்தி மேம்படும் பொழுது தான் என்ன ஆகும் அப்படின்னா சருமத்தில் வந்து ரத்த ஓட்டம் சீரான அளவில் இருக்கும். சருமம் வந்து நீரேற்றத்தோட சுறுசுறுப்பாக நமக்கு இருக்கும். அப்போ தான் நமக்கு அந்த முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோலமைப்பு, கோடுகள், கரைகள் கொண்ட சருமமெல்லாம் எதுவும் இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். அதுக்கு நம்ம கோலோஜன் உற்பத்தியை வந்து அங்கே மேம்படுத்திக்கணும் இல்லையா, அதுக்கு தான் நீங்கள் முட்டைகளை சாப்பிடணும். அப்போ முட்டைகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் எல்லாமே உங்களுக்கு அகற்றப்பட்டு சருமத்தில் கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு சருமம் எப்போதுமே புத்துணர்ச்சியாகவே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எந்த சருமம் சார்ந்த தொற்றுகளுமே உங்களுக்கு ஏற்படாதுங்க. அதுக்கு தான் நீங்கள் முட்டை எடுத்துக்கணும். எலும்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது முட்டை. ஸோ முட்டை வந்து எலும்புகள் பலம் பெறுவதற்கு வேண்டிய அடிப்படை ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்குங்க.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய எலும்புகள் தசைகளை வந்து வலுப்படுத்துகிறதுக்கு முட்டைகள் எடுத்துக்கலாம். இதனால் தசை பிடிப்பு, தசைகளில் இறுக்கங்கள் எதுவும் ஏற்படாது. தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். 30-40 வயதுக்கு அப்புறம் கூட எலும்புகள் உங்களுக்கு பலம் பெற ஆரம்பிக்கும் நீங்கள் முட்டை எப்போ இருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா. அதனால் உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவுகளுமே இருக்காது. பன்மடங்கு உங்களுடைய எலும்புகளும் தசைகளும் வலுப்பெற ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த நன்மைகள்லாம் முட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். அப்போ என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் முட்டையில் நிரம்பி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முட்டைகளில் விட்டமின் ஏ, விட்டமின் B12 மற்றும் விட்டமின் B6 இருக்கு. அது மட்டும் இல்லாமல் செலினியம் மற்றும் ஜிங்க் போன்ற தாதுக்களும் இருக்கு. நிபுணர்களுடைய கூற்றுப்படி ஒரு நாளைக்கு ஒரு முட்டையில் ஆரம்பிச்சு 3 நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் வரைக்கும் சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிடும் போது ஆரோக்கியமான கொழுப்பு மட்டும்தான் நமக்கு சேரும். தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்பெல்லாம் இருக்காது. அப்ப தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள் நமக்கு நீக்கிட்டு நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஆல்ரெடி இதய பாதிப்பு இருக்கு அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு முட்டைக்கு மேலே நீங்க சாப்பிடக்கூடாது அப்படின்றதான் உணவு நிபுணர்களும் மருத்துவர்களும் பரிந்துரைக்கிறாங்க. இதுவே நீங்க அத்லெட்டா இருக்கீங்க, அதாவது தடகள ஓட்ட பயிற்சி வீரராக இருக்கீங்கன்னா 2லிருந்து 4 நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் வரைக்குமே சாப்பிடலாம். எனினும் நீங்க வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் முட்டை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தலை அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க ஆரோக்கியமான அந்த முட்டையில் இருக்கக்கூடிய கொழுப்பு பெற்று நலமோடு வாழ்வதற்கு ஒரு முட்டைகளிலிருந்து 2 முட்டைகள் வரைக்குமே நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் அதுவே உங்களுக்கு வந்து போதுமானது அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வந்து அதிக அளவு நம்ம சாப்பிடும் போது அலர்ஜி ஏற்படலாங்க. அதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் குறைவாக இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் அடிக்கடி அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம முட்டை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்றது போல அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால முட்டை வந்து அளவுகளை தாண்டி போகாதீங்க. அளவாக ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுவே போதுமானது. ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறுவதற்கு உதவிகள் செய்யும். ஸோ தொடர்ந்து நீங்கள் பாயில்டு எக்கையும் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.